அல்லாஹ் சொல்கிறான், உண்மையில் மசி இப்படி தான் கூறியிருந்தார். ஈசா நபி யார் அப்படின்னா இஸ்ராயலின் வழித்தோன்றல்களை பார்த்து சொல்கிறார் ஈசா நபி. யாரை பார்த்து? யூதர்களை பார்த்து சொல்கிறார். என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனுமாகிய அல்லாஹ்வையே வணங்குங்கள். எவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கின்றானோ அவனுக்கு நிச்சயமாக அல்லாஹ் சுவனத்தை தடை செய்துவிட்டான். மேலும் அவனுடைய இருப்பிடம் நரகமாகும். மேலும் இத்தகைய அக்கிரமக்காரர்களுக்கு உதவி செய்வோர் யாரும் இல்லை. ஈசா நபி என்ன சொன்னாராம்? என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனுமாகிய அல்லாஹ்வை வணங்குங்கள் இப்படின்னு சொன்னாருங்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் சண்டைக்கு வந்திருக்காங்க ரசூலா காலத்தில், அவர்லாம் அப்படிலாம் சொல்லலைங்கன்ட்டு. இன்றைக்கி நம்மகிட்ட சண்டைக்கு வந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா வேதத்தில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ண முடியுமா? இல்லை அடுத்தது ஒரு வகை வந்து இறங்க போகுதா? ரசூல்லாட்ட பேசினாங்க கிறிஸ்தவர்கள் வந்து, யாரும் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணல. ஆர்கியூமெண்ட் ஓவராக பண்ணும்போது ரசூலா என்னாங்க, நாளைக்கு வாங்க காலையில் நீங்களும் ஃபேமிலியோடு வாங்க, நானும் என் ஃபேமிலியோடு வரேன். அல்லாஹ் குரான்லேயே சொல்கிறான், அல்லாட்ட சாபம் கேட்போம், பொய் சொல்கிறவங்க அழிஞ்சு போட்டோன்னு சாபம் கேட்போம். நைட்டோட நைட்டாக ஓடிட்டாங்க. மதீனா வந்தவங்க ஓடி எஸ்கேப்பு. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு தெரியும் மற்ற சாபம் மாதிரி கிடையாது. இப்போ இன்றைக்கி ஊரில் போகிறவங்களாம் சாபம் கொடுப்பான், இப்போ நாசமாக போனவன் அழிஞ்சு தான் போவாம்மா, அவன் எப்போ அழிவான்னு தெரியாது. புரியுதா? எத்தனையோ பேர் எவ்வளவோ பாவத்தை கொட்டிக்குவான், அவன்லாம் இருப்பான். நபியெல்லாம் சாபத்துக்கு கூப்பிட்டாருன்னு வச்சுக்கோ, அங்கேயே உழுவோம். அவர் சொல்லி வாயை மூடுறதுக்குள்ளே அங்கே இடி இறங்கிரும். அவங்களுக்கு அதுவும் தெரியும். அப்போ நம்மளை விட அவங்க கூடுதலாக இவர் நபின்னு நம்பியிருக்காங்க பார்த்தியா? ஆ, அவங்களுக்கு இவர் மேலே டவுட் இருந்துச்சுன்னா அடுத்த நாள் ஒரு சாபத்துக்கு வந்து அந்த அந்த சேலஞ்சுக்கு வந்திருக்கலாம்ல. அடுத்த நாள் ரசூலா கூட்டிகிட்டு வராங்க, அலி ரலியல்லாஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு, ஹசன் ஹுசேன் இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து, யாழ்லா நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன், அவங்க எங்கே அப்படின்போது ஆள் எஸ்கேப்பு ஓடிட்டாங்க. இப்போ இன்றைக்கி நம்மளை பார்த்து கிறிஸ்தவர்கள் கேட்குறாங்க, சேலஞ்சுக்கு வாங்க சேலஞ்சு. நாங்கள் எதுக்கு வரணும்? உங்கள் அப்பம் பாட்டங்கால குரான் இறங்கும்போது கூப்பிட்ட சேலஞ்சுக்கே நீங்கள் வரல, நீங்கள் என்னத்துக்கு போய் நாங்கள் போய் சேலஞ்சு வரணும்? அப்போ இது ஆனால் இங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஈசா நபி இப்படி அட்வைஸ் பண்ணாருங்கிறான். இதில் என்ன தெரியுமா இன்னொரு கூத்து, பைபிளில் இன்னும் இருக்காது. ஈசா நபி இப்படி தான் அட்வைஸ் பண்ணாருன்ட்டு பைபிளில் இன்னைக்கு இருக்குது. அப்புறம் ஏ அப்போ ஈசா நபியே சொல்லாத கொள்கையை நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க? இப்போ இதில் மத்தேயுவில் வந்து நாலாவது அத்தியாயத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒரு பத்து வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஈசா நபி அவர் என்ன பிரச்சாரம் பண்ணார் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வருது. அதில் என்ன வருதுன்னா, மத்தேயு, அதன்பின் இயேசு அலகையினால் சோதிக்கப்படுவதற்காக பாலை நிலத்திற்கு தூய ஆவியால் அழைத்து செல்லப்பட்டார். தூய ஆவியார் ஜிப்ரில் இஸ்லாம். எப்பயுமே நபிக்கு ஒரு ட்ரைனிங் பீரியட் இருக்குன்னு நான் சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு ஒரு கோச்சிங் பீரியட் இருக்குது. இவர் வந்து டியூட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கோச்சிங் பீரியடில் இவரை கூட்டிகிட்டு போகிறாங்க.